ஒரு ஆரோக்கியமான நல்ல கிராமத்து ஸ்டைலில் அவரைக்காய் பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி கருப்பு மண் சட்டி எடுத்திருக்கேன். பொதுவாகவே மண் சட்டியில் பண்ணும்போது உங்களுக்கு ஆரோக்கியம் அதிகம், அதே மாதிரி சீக்கிரமாகவே கெடாது. அவரைக்காயில் பார்த்தீங்கன்னா அதிகம் சத்து இருக்குது. நல்லா எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கடலைப்பருப்பு, பொடி பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. கூடவே வந்து பாசிப்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பாசிப்பருப்பும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வேகும், குழஞ்சி வராது. இப்போ பொடி பொடியாக நறுக்குன்னு அவரைக்காய். அவரைக்காயில் உங்களுக்கு வந்து புழு அதிகமாக இருக்கும், அதனால நல்லா பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கும் போது உங்களுக்கு புழு இருக்கா இல்லையான்னு கரெக்டாக தெரிஞ்சிடும். ஸோ நல்லா போட்டு கலரி விட்டுக்கோங்க. இதில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால சர்க்கரை நோயாளினா இதெல்லாம் அதிகமாக சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சுகர் லெவல் வந்து குறையிறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காரத்துக்கு தேவையான வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி இந்த மாதிரி தொளிச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றுறத விட இந்த மாதிரி நம்ம அங்கங்கே தொளிச்சு நல்லா உப்பு போட்டு மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக நல்லா பூ மாதிரி வெந்து வரும். 20 நிமிஷம் போல் சிம்மிலேயே வச்சு நல்லா மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து வெந்து வரும். உங்களுக்கு வந்து கெடவும் கெடாது. கேஸும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக செலவாகாது சிம்மில் வச்சு வேகும்போது. ஸோ ஃபைனலாக வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. பாசிப்பருப்பும் பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்திருக்கு. இது கூட வந்து தேங்காய் துருவலை போட்டு கலந்து விட்டு இறக்குனீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது கூட நம்ம ரச சாப்பாடு, சாம்பார் சாப்பாடெல்லாம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.